கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற சம்பவம் குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கருணாபுரம் சம்பவத்தை பொறுத்தமட்டில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்தியதால் பலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் கிடைத்ததாகவும், உடனடியாக பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான அவசர மருத்துவ உதவிகளை செய்திட அறிவுறுத்தினேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். மருத்துவ பணிகளை ஒருங்கிணைத்திட தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநருக்கும் உத்தரவிட்டுள்ளதாகவும், தற்போது 67 நபர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், 32 நபர்கள் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், 2 நபர்கள் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், 16 நபர்கள் புதுச்சேரி சிப்மர் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்று கூறிய முதலமைச்சர், இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட 164 நபர்களில் 117 நபர்கள் உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும், 47 நபர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் முதலமைச்சர் வேதனையுடன் தெரிவித்தார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்க மாவட்ட காவல்துறையுடன் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு மற்றும் வருவாய்த்துறையினரால் அடிக்கடி சிறப்பு சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும், உள்துறையை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்ற முறையில் எந்த பிரச்சனையில் இருந்தும் ஓடி ஒளிபவனல்ல நான் என்றும், பொறுப்பை உணர்ந்ததால் தான் பொறுப்புடன் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன் என்றும், எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன் என்றும், குற்றவாளிகளை கைது செய்துவிட்டுத்தான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன் என்றும், திறந்த மனத்தோடு இரும்புக்கரம் கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன் என்றும், எதிர்க்கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் போதைப் பொருட்கள் விவகாரத்தில் அமைச்சர்கள், உயர் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டது விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திலும் இருக்கிறது என்பதையும் நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை என்பதையும், அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் பற்றி பட்டியல் என் கையில் இருக்கிறது என்றும், அதையெல்லாம் வைத்து அரசியல் பேச நான் விரும்பவில்லை என்றும், துயரம் மிகுந்த இச்சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும், என்னை பொறுத்தவரை சமூக விரோத சக்திகளிடமிருந்து மக்களை காக்க எந்தவிதமான கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பேன் எனவும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தெரிவித்தார். முன்னதாக தமிழ்நாடு அமைச்சர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சு முத்துசாமி, இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவர் பி.கே. சேகர் பாபு, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன், நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகிய அமைச்சர்கள் மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு முன்னதாக சந்தித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.